Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா அவர்கள் இன்றைக்கு காலை திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். ஒரு அதிரடியான நகர்வு, எப்படி பாக்குறீங்க?
அதிரடியான நகர்வு திமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இது, ஸ்டாலினுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் இது. இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மையினுடைய ஓட்டுகள் ஏற்கனவே அவங்கள தக்க வச்சிருக்கிறாங்க திமுக அணி. அதில் இவரும் வந்து சேர்ந்தது இன்னும் சுத்தமாக போயிடும். ஏன்னா இவர் வந்துட்டு அந்த ஜமாத்துகள் எல்லாம் போயிட்டு பரப்புரை பண்ணி அதிமுக ஆதரவாக வாக்குகளை கொண்டு வந்தார் இடைத்தேர்தல்களில். அந்த மாதிரியான ஒரு இது. அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் ஜெயலலிதானுடைய ஃபைண்டிங் இவர் தான் நம்மளுக்கு அப்படின்னு. அதனால தான் அவர் வந்துட்டு அந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக கூட இருந்திருக்கிறார் அவர். அப்போது அந்த மாதிரி ஒரு ஆள். அதனால அது வந்துட்டு ஸ்டாலினுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கெயின், திமுகவுக்கு கெயின். இன்னொரு விஷயம், அதிமுகவுக்கு ஒரு பெரிய அடி மைனஸ். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீண்ட கால எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிற ஒருத்தர் ஒரு பெரும் புள்ளி. இப்படிப்பட்டவர் வந்துட்டு கட்சி மாறுறது, தலைமையினுடைய முடிவை எதிர்த்து மாறுறது அப்படின்றது ஒரு பின்னடைவு. உங்க கட்சியினுடைய ஒரு அந்த மூத்த ஒரு தலைவர், அவர் வந்து ஒரு தலைவர், நாடாளுமன்றத்துல அந்த ட்ரிபிள் தலாக்கு எதிராக அவர் எப்படி பேசினார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ அவருடைய பேச்சை வந்துட்டு அந்த சிறுபான்மை சமூகம் வந்துட்டு அது ரொம்ப கணக்கில் எடுத்துக்கும். ஏன்னா அந்த சிறுபான்மையினர் வந்துட்டு இந்திய அளவில் தான் எல்லாத்தையும் முடிவெடுப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு இப்படி போடுவோம், கேரளாக்கு அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாருக்கு வாக்களிக்கணும், மாநில அளவில் இந்திய அளவில், அது ஒரு லைன் தான் எடுப்பாங்க. ஸோ அதனால இவர் விஜயை வச்செல்லாம் பிரிக்க பார்க்குறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நடக்காது, அதெல்லாம் எதுவுமே நடக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசுக்கு எதிராக பிஜேபி வந்துட்டு தமிழ்நாட்டை நிலை பெற முடியாது, அதனால எதுவும் கெயின் பண்ண முடியாது, அதனால அதிமுக எந்த பலனும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அன்வர் ராஜா சொன்னதுன்றது 100க்கு 100% கரெக்ட். அதில் எந்த விதமான பிழையும் இல்லை. ரெண்டாவது விஷயம், நீங்க எவ்வளவு காலம் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை புறக்கணிப்பீங்க? 3 தேர்தல்கள் அடுத்தடுத்து அவரை புறக்கணிக்கிறீங்க. நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் அவர். அப்படியேப்பட்ட மக்கள் மத்தியில வாக்கு பெற்று செல்வாக்கு பெற்று எந்த விதமான எதிர்கருத்தும் இல்லாத, அவருக்கு எதிரான கருத்துக்கள் இல்லாத ஒரு கேண்டிடேட்டை எந்த ஒரு கட்சியாவது வேணான்னு சொல்லுமா? இப்ப டிஆர் பாலு எத்தனை முறை நின்று ஜெயிச்சுட்டு இருக்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரையா நீங்க பாருங்க. திமுகல ராஜா எத்தனை இந்த மாதிரி ஜெயிச்சுட்டு இருக்கிறாரு, கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் எத்தனை முறை ஜெயிச்சுட்டு இருக்கிறாரு. இப்படியெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பழனி மாணிக்கம் மட்டும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 9 முறை நின்று 6 முறை எம்பி ஆயிருக்காரு தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில. என்ன காரணம்னா, மக்கள் மத்தியில உங்களுடைய கட்சியினுடைய ஒரு முகமா அவங்க வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு நீங்க சீட்டு தரல. ஏன் அன்வர் ராஜாவுக்கு சீட்டு தரல தெரியுங்களா? அன்வர் ராஜாவுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லுது. ஒரு எம்பி கூட என்னுடைய கூட்டணி கட்சியின் சார்பாக கூட வந்துடக்கூடாது ஒரு முஸ்லீம் அப்படின்றதுனால பியூஷ் கோயல்னு ஒரு அமைச்சரை அனுப்பி இவருக்கு கொடுக்காதீங்க, அப்படி கொடுக்கறதா இருந்ததுன்னா அந்த தொகுதி எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க கேண்டிடேட் போடுறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி கிட்ட சொல்றாங்க.
போன எலெக்ஷன்லயா?
அது வேண்டாம். எந்த எலெக்ஷன்ல வந்துட்டு அவர் நிறுத்துறது அதிமுக முடிவெடுத்துச்சுன்னு தெரியும். அந்த எலெக்ஷன்ல அவர் இன்னைக்கு நிறுத்தல, அவ்வளவுதான். 19 அவர் நின்னார் இல்லையா, இப்ப 24 அவர் ஜெயிச்சிருக்க வேண்டியதானே.
நிக்கவே இல்லையா?
அதான் ஏன் நிறுத்தல? எங்க அது அவங்களுடைய தொகுதிங்க, அவங்களுடைய சிட்டிங். அதாவது என்னன்னா அவங்களுக்கு அப்படியே கிடைக்கிறது அது. அதாவது அவங்களுடைய கூடையில இருக்கிற ஒரு பழம் மாதிரி அது. ராமநாதபுரம் நிற்கல. அப்புறம் வேற ஒருத்தரை நிறுத்துறாங்க, அவங்க நவாஸ்கனியை நிறுத்துறாங்க, இவங்க ஓபிஎஸ் நிறுத்துறாங்க. நிறைய ஓட்டு வாங்கினார், 3.5 லட்சம் ஓட்டு. ஆனா தேரல. அவரையும் விட 2 லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கி தான் அண்ணா திமுக கேண்டிடேட் ஜெயிக்கிறாரு. திமுக கூட்டணி முஸ்லீம் லீக் வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப அண்ணா திமுக இழக்குதா இல்லையா? எதுக்காக இழக்குது? கூட்டணிக்காக இழக்குது. கூட்டணிக்காக ஒரு மூத்த தலைவனை இழக்கும் போது அந்த கட்சியை ஏன் நம்பணும்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா சர்வ் பண்ணக்கூடிய ஒரு எம்ப்ளாயி, ஒரு கிளைண்ட் சொல்றாருன்னா உங்களை தூக்கிடுவாங்களா? 100 கிளைண்ட்டை வச்சுட்டு இருக்கிற ஆள் நீங்க. அப்போ ஒரு தொகுதி ஃபுல்லா அறிமுகமான ஒரு கட்சிக்காரன், 72ல இருந்து கட்சிக்காரன், அப்படியேப்பட்ட ஒரு கட்சிக்காரன், ஒரு தலைவன்ற அளவுக்கு எமர்ஜ் ஆனவன் இந்த கட்சிக்கு வந்துட்டு வாக்கு இடைத்தேர்தல்னு வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஜமாத்துகள் எல்லாம் போயிட்டு சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு கருவியை பயன்படுத்தப்பட்ட இவர் அன்வர் ராஜா. அப்படியேப்பட்ட ஒருத்தரை வந்துட்டு நீங்க விட்டு தருவீங்களா? அப்புறம் நீங்க என்ன இருக்குது? ஒண்ணும் இல்லை. அப்போ அன்வர் ராஜா சொல்றது சரிதான், இவங்க கட்சியை வித்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த கட்சியில இருக்கிறதுனால என்ன இருக்குது? ஒரு தலைவனா இருக்கிறவன், ஒரு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவன் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறான்னா மக்கள் அப்ப எவ்வளவு இதுவா முடிவு எடுப்பாங்கன்றதை நீங்க பாருங்க. சிறுபான்மையினரை சொல்றேன் நான். அப்போ இந்த தமிழ்நாட்டினுடைய அந்த சோசியல் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்களே, இந்த சமூக அமைப்புக்கே எதிரானதுங்க பிஜேபின்ற ஒரு கட்சி. இப்போ அதிமுக நீங்க எடுத்துக்கங்க, இந்த பிளவுனுடைய ஆழமான இடத்துல நீங்க போகணும். அதிமுக கட்சி எப்படின்னா திமுக தான் அது, அதிமுக தான் திமுக, திமுக தான் அதான். தலைமை மாற்றம் தான், கொள்கை மாற்றமே கிடையாது. அதிமுக வந்து நான் பெரியார் கொள்கை ஏற்க மாட்டேன், அண்ணாவை நான் புறக்கணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி இருக்குது அதிமுக. அவர் தான் சொல்லிட்டாரு, அண்ணா நாமம் வாழ்க, அண்ணா இசம்னு சொல்லிட்டாரு எம்ஜிஆர் இல்லையா? அப்ப அண்ணா தான், அண்ணா இசம் தான், அண்ணா பேசுனது தான், அண்ணா செஞ்சது தான், அண்ணா கொண்டது தான், அதுதான் அண்ணா திமுகனுடைய கொள்கை. ரைட்டுங்களா? அப்போ அண்ணா வந்துட்டு திமுக எதிரானவரா, இல்ல திமுக தான் அண்ணா எதிரானவர்? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப தலைமையில வந்து லடாய், அதை அவங்க பிரிஞ்சிடுறாங்க, முடிஞ்சு போச்சு, ரெண்டு கட்சி ஆயிடுது. ஆனா ரெண்டு கட்சியினுடைய basic ideological character one the same ஒன்று தான். அப்போ நீங்க பாருங்கன்னா அதிமுகல இப்பதான் நிறைய பேர் இந்த பொட்டு கிட்டலாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இருந்த எஸ்டி சோமசுந்தரம், கா ராசாராமு, இப்போ நாவலர் நெடுஞ்செழியன், நாஞ்சில் மனோகரன் எப்படின்னு நீங்க டாப்ல இருக்கக்கூடிய 30-40 தலைவர் புலவர் புலமை பித்தன் வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒருத்தர் கூட வந்துட்டு சாமி கும்பிடுறவங்களே கிடையாது. எல்லாம் பெரியார் வழி அண்ணா வழி தான். அது பாட்டுக்கு அது இருக்கட்டும், நாங்க பாட்டு எங்களை வேலையை பார்ப்போம், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட கட்சிக்காரங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுல ஒரு 2 அட்வான்டேஜ். கட்சிக்காகவும் பலமா இருப்பாங்க, மக்கள்கிட்டயும் அவங்க வந்துட்டு பலமான உறவு வச்சிருப்பாங்க. இவங்களெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அவங்களுக்குன்னு இருக்கும் ஓட்டு, இவ்வளவு ஓட்டு இருக்கும். ஒரு ஒரு தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதினா 30,000 40,000 ஓட்டு அவங்களுக்காக இருக்கும். அவங்க தான் கேண்டிடேட்டு. அப்ப அந்த மாதிரி இவரெல்லாம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ஓட்டு தக்க வச்சுக்கிட்டே வாழக்கூடிய ஒரு மனுஷன், அவருக்கு நீங்க வந்துட்டு அவன் மேல இருந்து வந்து சொல்றான் பிஜேபி சொல்லுதுன்றதை நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா ஆகும்? தமிழ்நாட்டுல எல்லாம் நடக்காது. ஏன் ஆந்திராவில கூட நடக்காது.
இல்ல, அவர் சொல்ற காரணம் வந்து கூட்டணி வச்சது சரியில்லை, வந்து ரொம்ப அடிமையா போயிட்டாரு எடப்பாடி.
இல்ல, அதான் கூட்டணி வச்சது சரியில்லைன்றது இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன், அதிமுகல யார் எடப்பாடியோட நிக்கிறார்? பெரியார் அண்ணா கொள்கையில பற்றில்லாதவன் தான் இன்னைக்கு வந்துட்டு எடப்பாடியோட நிக்கிறான். பெரியார் அண்ணா கொள்கையில ஆழ்ந்த பற்றும் அதான்டா நம்மளோட கட்சியோட அடையாளம்னு நினைக்கிறவன் வந்துட்டு ஒதுங்கி நிக்கிறான். எடப்பாடி கட்சி அதிமுக தான் இருக்கான், ஒதுங்கி நிக்கிறான். இதாங்க பிரச்சனையே. இதுதான் அதிமுகனுடைய செயலின்மைக்கு காரணம் கிரவுண்ட் லெவல்ல. இல்லாட்டி வேலூர் மக்களவை தொகுதியில 10% ஓட்டு வாங்குமா? ஏதாவது ஒரு பதில் சொல்ல சொல்லுங்க. இவ்வளவு பேர் வந்து பேசுறாங்களே, நான் இதை சொல்லிட்டு தானே இருக்கிறேன். 10% ஓட்டு தென் மாவட்டங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் இவங்களுக்கு தான் போட்டி, 3வது 4வது இடத்துக்கு. என்னைக்கு அதிமுக அவ்வளவு தூரம் சரிஞ்சது? எதற்காக சரிஞ்சது சொல்லுங்க? அப்படியாப்பட்ட தோல்வி 96ல வரும்போதும் கூட இப்படியெல்லாம் ஆகலையே, 7 இடங்கள்ல டெபாசிட் போச்சே. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கொள்கை பிளர்ச்சி. தடம் புரண்டுட்டாங்கன்னு அவர் சொல்றாருல அண்ணன் அன்வர் ராஜா, கரெக்ட். தடம் புரண்டுடுச்சு. இது ரயில் மாதிரி இல்லை தூக்கி உடனே நிறுத்துறதுக்கு அதெல்லாம் முடியாது. எவ்வளோ சொல்லி பார்த்துட்டாங்க, இருந்து பார்த்துட்டாரு, எதிர்பார்த்தும் பார்த்துட்டாரு, அப்புறம் தான் பேட்டியும் கொடுக்குறாரு, அப்புறம் வெளில வந்துட்டாரு.
இல்ல, ரெண்டுத்துமே கொஞ்சம் முரண்பாடா இருக்கு. அன்வர் ராஜா அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார் கட்சியில அப்படின்றது ஒண்ணு, ரெண்டாவது கொள்கை விஷயம். இதே அன்வர் ராஜா தானே 2021 பிஜேபி எடுத்துக்கிட்டாரு, அந்த கூட்டணியில இருந்தாரு.
இல்லைங்க, ஒரு தலைமை செய்யக்கூடிய நடவடிக்கை எல்லாத்துக்குமே எதிர்த்துற மாட்டாங்க எப்போதுமே யாரும். இப்போ செல்வி ஜெயலலிதா கூட தான் அதிமுக கூட்டணி வச்சாங்க இல்லையா? இப்போ செல்வி ஜெயலலிதா அதிமுக கூட்டணி வச்சாங்க. ஜெயலலிதா சொல்ல முடியுமா யாருன்னு போடு யாரு வேணாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதிமுக முடியாது. கலைஞர் வச்சாரு, டிக்டேட் பண்ண முடியுமா? முடியாது. இதுதான் இங்க முக்கியம். அதான் அடிமைப்பட்டு போனது அப்படின்றது. அலையன்ஸ்ல பிரச்சனை. அலையன்ஸ் நீ என்ன டேர்ம்ஸ்ல நீ கையாளுறன்றதுதான் முக்கியம். நீங்க விட்டுட்டீங்களா, நீங்க இந்து சமய அறநிலையத்துறையை பத்தி பேச அந்த நிதியை தூக்கி கல்லூரி அமைப்பதா அப்படின்னு நீங்க கொதிச்ச போதே புரிஞ்சிருச்சுல நீங்க யாருன்ட்டு.
இவங்கெல்லாம் ஏற்கனவே சங்கிங்க. இவங்கெல்லாம் எப்போவோ அதிமுகவுக்கு மாறிட்டாங்க. இவங்க அடிச்ச கொள்ளை, இவங்க சிக்கன விதம், அதுதான் இவங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்கிறதே ஒழிய வெற்றி தோல்விலாம் கிடையாது. தெரியாதா இவங்களுக்கெல்லாம் பிஜேபியை கொண்டு வந்துட்டா தமிழ்நாட்டுல ஒன்னும் ஆகாது, நாரி போயிடும்னு தெரியாதா அவங்களுக்கு? அப்படி பிஜேபி தான் ஒன்று உங்களோட ஸ்ட்ரென்த் இன்னைக்கு சொல்றாருல, இது பலம் வாய்ந்த கூட்டணி தான் சொல்றாருல எடப்பாடி. அப்பயே நீங்க வந்துட்டு 24 நிராகரிச்சிங்க சொல்லுங்க. அதான் சும்மா பேச்சுங்க,
இல்ல, இன்னொன்னு அன்வர் ராஜா வந்து ஒரு கொள்கைவாதி, நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கவர். அவர் இப்ப திமுகவுக்கு போறாருன்றது அதுவும் ஒரு எதிர்நிலைப்பாடு தானே.
அது ஒன்றும் கிடையாது. அவர் எந்த இடத்துல போறாரு திமுகவை? ஒரு அரசியல்ன்றது ஒரு நீரோட்டங்க, ஒரு ஆறு மாதிரி. அந்த படித்துறை இந்த படித்துறைன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ். எங்க பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க இறங்குவீங்க குளிக்கிறதுக்கு.
எம்ஜிஆர் எதிர்த்த கட்சி சார் அது.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பாதுகாப்பா இருக்கிற இடத்துல தானே நீங்க இறங்கி இறங்கி குளிப்பீங்க, நீந்து குளிப்பீங்க. அந்த மாதிரிதான் அது. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சிங்க எங்க இருக்குதுன்ற அந்த கட்சி அஇஅதிமுகனுடைய கொள்கை எங்க இருக்குது? ஐயா, எம்ஜிஆர் ஒரு பக்கா RSS எதிர்ப்பாளர், பக்கா RSS எதிர்ப்பாளர். நான் மறுபடியும் சொல்றேன், அவருடைய பேட்டியை வாங்கி போட்ட என்ன பிரியன் இருக்கிறாரு, கல்கி பிரியன், பேட்டி எடுத்து பாருங்க என்ன சொன்னாருன்ட்டு. ஒருவேளை மகாத்மா காந்தி கொல்லப்படவில்லை என்றால் இந்த RSS என்கின்ற இயக்கத்தினுடைய கொடூரத்தன்மை பற்றி மக்கள் உணராமலே போயிருப்பார் அப்படின்ற அளவுக்கு எம்ஜிஆருக்கு வியூ இருக்குது. அவர் பொதுவாக அசஸ் பண்றதுல வந்து கில்லாடி, அவர் மதிப்பிடுறதுல வந்துட்டு பெரிய மண்ணாதி மண்ண எம்ஜிஆர். ஒரு முறை சந்திச்சு வந்துருக்குன்னா செய்யற வார்த்தை எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு, அதான் இன்னைக்கு கூட ஒரு ஷார்ட்ஸ் வந்துருக்குது பாரு, பாரு உங்களுக்காக அல்வா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு உடனே எச்சரிக்கை இரு இவங்களோட அப்படின்றாரு. சிவாஜி வார்ன் பண்றாரு. அது புரியுதுங்களா? அது அதான் எம்ஜிஆர். அதான் ஒரு ஒரு விடயத்திலும் அவர் தான் எம்ஜிஆர் ரொம்ப தெளிவா உறவுகளை கொண்டு போவாருங்க. ஜெயலலிதா கொல்ல மாட்டோம் அப்படின்னால அவர் மனிதர்களை வந்துட்டு எப்போதுமே, ஏன்னா அவர் வறுமை அடிபட்டு கிட்டிப்பட்டு மேல வந்துடுறாரு. அவரு அதிமுக ஒண்ணு அவர் ப்ரப்போஸ் பண்ண கட்சி கிடையாது, அவருடைய தொண்டம் ப்ரப்போஸ் பண்ணது. கட்சி ஆரம்பி தலைவா பாத்துடலாம் 2ல 1 அப்படின்னு அவன் சொன்னான். அப்புறம் தான் இவர் கலைஞர்னு சொல்றதையே ஒரு 5 நாளைக்கு அப்புறம் கருணாநிதினு ஆரம்பிச்சார் எம்ஜிஆர். புரியுதுங்களா? அது மாதிரி தொண்டன் அது மதிச்சவர். அதனால தான் தொண்டன் கிட்ட வச்சார் எடுத்துட்டு போயிட்டு எதுல பைலாஸ்ல தொண்டன் தேர்ந்தெடுக்கிறோம் புரட்சி பொதுச் செயலாளர் அப்படின்னு வச்சாரு. ஏன் வச்சாரு? அது தொண்டனுடைய கட்சி அது. இவங்க என்ன பண்றாங்க, பொதுக்குழுவை கொண்டு போறாங்க. பொதுக்குழு வச்சுதானே எம்ஜிஆர் தூக்கி வெளில இருந்தாங்க அந்த மாதிரி. அதனால சொல்ல வரேன், இது அதிமுக அப்படின்றது எம்ஜிஆர் காலத்து கட்சியா இன்னைக்கு இல்லை, இல்லவே இல்லை, அவ்வளவுதான்.
நிறைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. ரீசெண்டா அமைச்சர் பதவியில இருந்த நிறைய பேர் இருக்காங்க. அன்வர் ராஜா போனது ஒரு இழப்பா பெரிய.
அன்வர் ராஜா போனது எவ்வளவுப்பட்ட இழப்பு அப்படின்றது இப்போ வரக்கூடிய தேர்தல் எல்லாம் தெரியும். ஏன் இப்ப மட்டும் என்ன அதிமுக அங்க விளங்கிடுச்சு.
ராமநாதபுரம் ஒரு தொகுதி,
அங்க டெபாசிட் இருந்தீங்களா இல்லையா? அதிமுக இருக்கட்டுங்க.
ஓபிஎஸ் நின்னாரு.
அதிமுக என்ன ஆச்சு? ரெட்டை அல்ல என்ன ஆச்சு?
போச்சு இல்லை, அவ்வளவுதான்.
ம், ம்,
அவ்வளவு சாதாரணமா நீங்க எடுத்துக்க கூடாது. ஒரு கட்சிக்காரன் அப்படின்றவன் அவ்வளவு பெரிய ஆளு, புரியுதுங்களா?
ம், ம், ம். அன்வர் ராஜா சொல்ற என்னை போன்ற இன்னும் பல மூத்த தலைவர்கள் இந்த குமுறலில் இருக்கிறார்கள் அப்படின்றாரு. அது மாதிரி இருப்பாங்க.
நான் சொல்லக்கூடாது, ஆனா நான் சொல்றேன். ஆமா, எனக்கும் தொடர்பு இருக்குல்ல ஐயா. அதிமுகன்ற ஒரு கட்சி எப்படி தெரியுமா? அதிமுகவும் திமுகவும் அக்ராஸ் the street நீங்க யாரோட வேணாலும் பேசலாம், யாரோட வேணாலும் போகலாம். இந்த தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, போன தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு ரெண்டு கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், கோச்சிக்க மாட்டாருங்க. அதான் அதிமுக ஒரிஜினல் அதிமுக. திமுக களம் தான் அவங்களுக்கு, அந்த ஒரு நேரம் தான். மற்றபடி ஃபைட்டெல்லாம் மேல தான் நடக்கும், கீழே எல்லாம் சகஜமா எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. கட்சி அதான் நான் சொல்ல வரேன், வித்தியாசமே கிடையாது. கட்சி தான் வேற, கலாலாம் ஒண்ணுன்னா நான் சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த ரெண்டு கட்சியும் கொள்கை ஈடுபாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா இருப்பாங்க. சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கவே மாட்டாங்க. எல்லாரோடையும் நட்போட பழகுவாங்க. என்ன ஆன்டி பிராமணிசம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும் அண்ணா திமுகல, அதை விட அதிகமா இருக்கும் ஆன்டி பிராமணிசம் திமுகல. புரியுதுங்களா? திகால அது ஃபுல்லா இருக்கும். இவ்வளவுதான். Strong tea, medium tea, light tea, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி இவங்க எல்லாம் கொள்கையை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அது பெரியார்னா பெரியார், அவ்வளவுதான். அண்ணான்னா அண்ணா, அப்படிதான் போவாங்க.
ம், ம். ம், ம்,
அதுதான் அடித்தளம். போட்டு பிஜேபி சார்பா பேசுறது என்ன தெரியாது உங்களுக்கு. எதுக்கு மதம் வேணும்? அதிமுக இத்தனை முறை ஆட்சிக்கு வந்துருது இல்ல, 77ல இருந்து இத்தனை முறை ஆட்சிக்கு வந்துருக்குது, இருக்கு, தோத்துருக்கு, வந்திருக்கு, போ. உங்களுக்கு எதுக்கு மதவாதம்? எந்த இடத்துல எம்ஜிஆர் மதவாதத்தை பயன்படுத்தினாரு சொல்லுங்க பார்ப்போம். அரசியல் ரீதியாக ஜெயலலிதா கூட்டணி வச்சது வேற, அவங்க ஒன்றும் கொள்கையை சரண்டர் பண்ணவே இல்லை. அன்வர் ராஜா சொன்ன மாதிரி டெல்லியிலே போயிட்டு ஆட்சியை கவுத்துட்டு திரும்பி வந்தவங்க அவங்க, அவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்ற ஒரே காரணத்தினால. அப்ப நீங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய வேற கொள்கை, கூட்டணிக்கு கொள்கை கிடையாது அப்படிலாம் அவர் சொல்றாரு இவரு. அப்படிலாம் கிடையாது. திமுக வச்சுத குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டாங்களே, அவருடைய அர்த்தம் என்ன?
ம்.
நான் எதிர்க்கக்கூடிய உனது கொள்கை திட்டங்களை நீ செயல்படுத்தக்கூடாது, அதுதான் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்துடலாம். திமுக குறைந்தபட்ச செயல் திட்டத்துல நீ அயோத்தி பிரச்சனை எடுக்கக்கூடாது, அது அரசியல் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி போட்டாங்க, ஜெயிச்சாங்க. ஆட்சியிலேயே அதே அடிப்படையில பங்கேற்றாங்க. இப்போ புரியுதுங்களா? எனவே நீங்க கொள்கையை அடகு வச்சுட்டு போயிட்டு கூட்டணி சேர்த்துக்கிட்டு கூட்டணிக்கு கொள்கைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பண்றது அப்படின்றதுனா, எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்லையா, சேக்கிழார் எழுதிய கம்பராமாயண கதை அது.
ம்,
நான் எது எப்படி பேசணும்னு அவருக்கு தெரியல.
ம்,
கொள்கை அடித்தளத்தை யாரும் விட்டு தர மாட்டாங்க, விட்டு தராத கூட்டணி வைப்பாங்க.
ம்.
இவர் கொள்கையே விட்டு கொடுத்துறாரு, கொள்கையும் கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லைன்றாரு. இது எப்படி வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
இதெல்லாம் அன்வர் ராஜாவும் கொள்கையை விட்டுட்டு தானே போயிருக்காரு
இல்லைங்க, ஒரு கட்சிக்காக கட்டுப்பட்டாருன்னு சொல்லு.
சார். அதிமுக தொண்டன் அறிவாலயம் வாசல மிதிப்பாங்க சார்.
அதெல்லாம் சும்மா பேச்சு. அது நீங்க சொல்றது என்னன்னா, இந்த ஜெயலலிதா காலத்துக்கு அப்புறம் வந்த கான்செப்ட் இது. திமுக ஒட்டு வச்சுக்கூடாது, உரம் வச்சுக்கூடாதுன்னு சொல்லி ஜெயலலிதா ஒன்று ஆரம்பிச்சாங்க. அந்த கதையில நீங்க பேசுங்க. அறிவாலயத்துக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, அந்த கதையெல்லாம் வேற கதை. அந்த கதைக்கு நான் வரல. அது ஒரு கட்சிக்காரனை பாக்குறீங்க அந்த பார்வையை.
இல்ல அந்த கதை இந்த அதானே, அந்த அவங்க தான் அதிமுக தலைவி தானே, தலைவியா இருந்தவங்க.
அதெல்லாம் அப்போ கொள்கை வித்தியாசத்தை சொல்லுங்க. திமுக அதிமுக இடையில இருக்க கொள்கை வித்தியாசம் சொல்லுங்க. வாங்க, திமுக அதிமுகவுக்கும் சம்
திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவின் பெரிய கொள்கை.
ஏங்க திமுக எதிர்ப்பு அப்படி எத்தனை முறை தூக்கி எறிஞ்சிருக்கிறேன். சரி, ஜெயலலிதா தொடுத்தார்ல, தோக்கலையா? எம்ஜிஆர் தானே ஆரம்பிச்சாரு திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னாரு இல்லையா? சொன்னாரா இல்லையா? அப்புறம் 80ல வாரினாரு. அப்புறம் சாகிறதுக்கு முன்னாடி 86 நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அண்ணா திமுக கவிச்சு. அதெல்லாம் யாரும் ஏத்துக்கலாம் இல்லை. ஒரு சூழல்ல நீங்க பெஸ்டா அவங்க பெஸ்டான்னு தமிழ்நாடு மக்கள் யோசிச்சு ஓட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். அதுதான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுது.
ராமநாதபுரத்துல ஒரு திமுகவுக்கு இது ஒரு பெரிய பலம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
தமிழ்நாட்டுக்கே சொல்ல வரேன்,
தமிழ்நாட்டுக்கு.
நிச்சயமா அப்படியே கன்சாலிடேட் ஆகுது இல்ல.
ஓகே
ஒரு 5% 10% கூட அப்படி போவோம் அப்படின்றதெல்லாம் கூட காலி ஆயிடுச்சு இல்ல. அப்போ
ஓகே. சிறுபான்மையினர் ஓட்டு ஸ்ட்ராங்கா நிற்கும் அப்படின்னு
ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம சிறுபான்மையினர் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம்.
ஒரு நிமிஷம்.
சிறுபான்மையினர் அப்படின்றவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியர்ல பிஜேபி இந்திய ஒன்றிய அரசுல இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க. சிஐஏ அவங்களுக்கு எதிரானது, ட்ரிபிள் தலாக் அவங்களுக்கு எதிரானது, வக்ஃபு வாரிய சட்டம் அவங்களுக்கு எதிரானது. ஐயா, ஒரு ஒரு இடத்துலையும் இஸ்லாமியன் குறிவைக்கப்படுகிறான் அந்த நாட்டுல பிஜேபினால, மோடி அரசால. அதுல கூட கூட்டணி போடுறான்றீங்க. ஏங்க இதெல்லாம் ஒண்ணும் தெரியாதவனா என்ன முஸ்லீம் கேட்கிறேன், ஒண்ணும் தெரியாதவனா? எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? மழுக்கடிக்கலாம்னு நினைக்கிறாரு. ரெண்டு விஷயம். அந்த அளவுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைவர், கரிஷ்மாட்டிக் லீடர் அவர் கிடையாது. ரெண்டாவது விஷயம், அந்த அளவுக்கு முட்டாள மகளும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் தோல்விக்கு அடிப்படை காரணமே அவருடைய பார்வையும் அவருடைய அணுகுமுறையும் தான். இவர் நினைக்கிறாரு சசிகலா தூக்கி எறிஞ்சிட்டாலும் சசிகலா அவ்வளவுதான் அப்படின்னு. சசிகலா அவ்வளவுதான். ஆனா சசிகலா காலில் விழுந்துதான் நீங்க முதலமைச்சர் ஆயிட்டு அவங்கள தூக்கி எறிகிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிற எந்த தாய்மாரும் கட்டாயம் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது நெஞ்சில இருக்கிற யாரும் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
இன்னொன்னு அன்வராஜ் சொல்றது பிஜேபியோட கொள்கையே எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிக்கிறார் இந்த கோயில் விஷயத்துலலாம்.
ஆமா, அதான் நம்மளும் சொன்னோம், எல்லாரும் சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அது. இன்னும் நிறைய பேர் சார், நான் ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றேன், நான் அதிமுக மட்டும் சொல்ல வரேன். எடப்பாடி பழனிசாமி அண்ணா டிஎம்கே அலையன்ஸ் அது இன்னும் யாரை சேர்த்துட்டு வெற்றி பெற்றாலும் சரி, அது வந்துட்ட உடனே தமிழ்நாட்டினுடைய நிறத்தை மாத்திருவாங்க.
தமிழ்நாட்டுடைய சமூக அமைதி போயிடும். புரியுதுங்களா? இந்தியா பாரத் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டை மூன்றா பொளந்துருவாங்க. இதுக்கெல்லாம் எடப்பாடி உடன்படுவார். உடன்படலன்னா அவர் தூக்கி எறியப்படுவார். இவருக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னும் இவரை விட சிறந்த அடிமையா இருக்கக்கூடிய வேலுமணி தங்கமணியை போன்றவர்களை வச்சுக்கிட்டு அதை அவங்க செய்வாங்க. அவங்களாம் ஒரு பெரிய டிசைனோட தாங்க உள்ள வராங்க. கார்பரேட் உலகத்துக்கு தமிழ்நாடு தேவை. இங்க இருக்கக்கூடிய வளங்களை அப்படியே அள்ளிட்டு போயிடணும், அது தேவை. என்னதான் திமுக ஒரு கார்பரேட்டுக்கு உதவக்கூடிய கட்சியா இருந்தாலும் அது ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குது. புரியுதுங்களா? தமிழ்நாட்டினுடைய கேரக்டரை மாத்துறதுக்கு திமுக ஒத்துக்கல, ஆனா அதிமுக ஒத்துக்குது. இதான் பெரிய வித்தியாசம். தமிழ்நாட்டினுடைய தன்மை இருக்கு இல்லையா, அந்த அரசியல் பார்வை இருக்கு இல்லையா, அதைத்தான் பிஜேபி குறி வச்சு உள்ள வர்றான். இங்க அடிச்சுட்டான்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் ஒண்ணும் இல்லை அவனுக்கு. தமிழ்நாட்டை பிடிக்கணும், அவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அதுல பலி ஆக்குறாரு, எடுத்துட்டு போயிட்டான் அதிமுக. அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய செயலோட ஒத்து பார்த்தீங்கன்னா அது நல்லா தெரியும். பொன்னையெல்லாம் சும்மா அண்ணன் சபை கட்டு கட்டிட்டு இருக்காரு, எவ்வளவு காலம் கட்டுறாருன்னு பார்ப்போம். இவர் தான் சொன்னாரு எங்களுக்கு தெரியாத உங்களை பத்தி அப்படின்னாரு. பிஜேபி கூட்டணி உடையும் போது நீங்க எப்படி ஒரு இன்னொரு கட்சியை வந்துட்டு கபலீகரம் பண்ணி மூழ்கிடுவீங்க அப்படின்றத நாங்க மராட்டியத்திலையும் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொன்னவர் தான் பொன்னையன். கட்சியை விட்டு நீக்கிட்டீங்கன்னா ஒன்னும் சரியா போச்சு. அது அவர் கொடுக்குறாரு வழக்கம். ஏன் கட்சியை விட்டு ஏன் அவர் போறாரு, ஏன் நீங்க நீக்கணும், ஏன் அந்த நிலைமை வருது, ஏன் கொள்கையை வித்துட்டீங்க, கட்சியை வித்துட்டீங்க, அவ்வளவுதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.